மெதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்தில் அடங்கிய மெதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் பத்மநாபன் தலைமை வகித்தார். உதவி தலைமை ஆசிரியர் டி சி அமிர்தராஜ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சசிகுமார் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு அப்பள்ளியில் பதினோராம் வகுப்பு கல்வி பயிலும் எண்பத்தாறு மாணவ மாணவியருக்கு தமிழக அரசின் விலை இல்லா மிதிவண்டிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு கல்வியில் ஊக்கமளிக்கும் வகையில் சிறப்புரையாற்றினார். இதில் அத்திப்பட்டு புருஷோத்தமன், சதீஷ் பாரதி நகர் முருகேசன், காங்கிரஸ் பரசுராமன், அத்திப்பட்டு உதயா மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வரலுமா அந்த சைக்கிளை நீங்க பயன்படுத்தி அதை வந்து நீங்க இது பண்ணிக்கணும். இந்த சிறப்பு நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்ம நண்ப அன்பான அன்பான வேண்டுகோளுக்கிணங்க இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய வருக வருக என வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய எந்த பள்ளியினுடைய எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, அவருடைய பங்களிப்பை உறுதி செய்ய செய்கின்ற அருமை சகோ சகோதரர் மெதூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களை இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு மட்டும் இல்லாம எல்லாம் கரவொலி எழுப்புனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக நம்மளுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். அடுத்தபடியாக திரு சசிகுமார் சார் அவர்களை சிறப்பு செய்யும் நிகழ்வு. அடுத்தபடியாக இளம் புயல் அவர்களை சிறப்பு செய்யும் நிகழ்வு. அடுத்தபடியாக நம்மளுடைய
வரவேற்பை அளித்தார்கள். இங்கே சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கிறது, அருமையான ஒரு கோலம் போடப்பட்டிருக்கிறது. சிறிய விழாவை மிக சிறப்பாக செய்யக்கூடிய பக்குவமான ஒரு ஆசிரியர் பெருமக்களை நான் பாராட்டுகிறேன். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கல்விக்காக பல திட்டங்களை உங்களுக்காக தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு முக்கியமான திட்டம் விலையில்லா மிதிவண்டி வழங்கக்கூடிய திட்டம். நம்முடைய தலைமை ஆசிரியர் சொன்னது போல பல்வேறு கிராமங்களிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள்.
குறித்த நேரத்தில் பள்ளிக்கு வர வேண்டும். பேருந்து வசதி இருக்காது, சாலை வசதி இருக்காது, அவர்கள் வீட்டிலிருந்து கொண்டு வந்து விட ஆள் இருக்காது, திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சிரமமாக இருக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட இந்த மிதி விலையில்லா மிதிவண்டியானது இன்று உங்கள் பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது. நான் தினந்தோறும் ஒரு பள்ளிக்கு சென்று கொடுத்து வருகிறேன். ஏனென்றால் ஒரு நாள் கூட இந்த சைக்கிள் வந்து இங்க நிற்கக்கூடாது, அந்த மாணவனுக்கு அது கொடுக்கப்பட வேண்டும். இன்றையே நீங்கள் எடுத்து இதை வீட்டு என்னடா அதுன்னு யோசிக்கிறான். திருப்பி தன்னுடைய கால்களுக்கு அவன் குறி வைக்கும் போது அவன் யோசிக்கிறான், நான் தினந்தோறும் தொட்டு வணங்கக்கூடிய என்னுடைய தாய் குந்தி தேவியின் கால்களாக தெரிகிறது என்று பின்வாங்கி மனமில்லாமல் தன்னுடைய சகோதரனுடைய உத்தரவை ஏற்று கர்ணனை கொல்லாமல் திரும்பி வருகிறார். இந்த கான்செப்ட் தான் இது. நல்லது சார், வாழ்த்துக்கள் sir. Thank you sir. தேங்க்யூம்மா. எங்க உங்க வீட்டுக்காரர் நேற்றுலாம் ஃபோன் பண்ணியிருந்தாரு. பரவாயில்ல, ஸ்கூலில் வந்து நல்லா பார்த்துருக்கேன், சந்தோஷம். அந்த ரெண்டு இதை நான் பேசிட்டேன். ஓகே, ஏன்னா வந்து இவ்வளோ நாள் நான் பேசிட்டு இருந்தேன், ரொம்ப அமைதியாக கேட்டீங்க. நாங்கள் இந்த மாதிரி படிக்கிறது அமைதியாக கேட்க மாட்டோம், கை தட்டுவோம். சும்மானா வேகமாக கை தட்டுவோம், முடிச்சிருவாங்களா அப்படின்னு. நீங்கள் ரொம்ப அமைதியாக கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஓகே, நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும். இது யாராவது ஒருத்தர் என்ன மாதிரி ஒரு எம்எல்ஏ ஆகணும். ஓகே, வாழ்த்துக்கள். அங்கே பேசாம பேசுவாங்க எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் ரொம்ப டிசிப்ளின்டா நீங்க கவனிச்சதுக்கு thank you so much. Okay, அடுத்த வருடம் இல்லாமல் அது அடுத்த வருடம் நீங்கள்லாம் பெரிய ஆள் ஆயிடுவீங்க, எல்லாம் காலேஜ் அங்கங்கே போயிடுவீங்க. என்ன வாழ்க்கையில உயர்ந்து நிற்கணும், சரியா? நல்லா படிச்சு பெரிய ஆளா ஆகி நல்ல இடத்துல வேலை வாங்கி கை நிறைய சம்பாதிச்சு அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், சரியா? ஓகே, வாழ்த்துக்கள், என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.